சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த தமிம் அன்சாரி அதை பேசுறதுக்கு அனுமதி
ஆமாம். இன்று தமிழக சட்டமன்றத்தில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் பேசினோம். இந்த அரசு தனக்கு வசதியான விஷயங்களை மட்டும் சட்டப்பேரவையிலே பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறது. ஆதாரத்துடன் பத்திரிகைகளில் வந்த செய்திகள் அல்ல, அரசு ஆவணங்களை வைத்துக்கொண்டு நாம் பேசும்போது அதை பதிவு செய்வதற்கு மறுப்பதுடன் அந்த கருத்துகளையும் எடுத்துக்கொள்வதில்லை. உதாரணமாக தமிழ்நாட்டில் முஸ்லிம்களுக்குள்ள 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு பல்வேறு துறைகளிலே சரியான முறையில பின்பற்றப்படவில்லை என்று நான் சொன்னேன். அதற்கு ஆதாரமாக 1, 2, 3 என்று ஆதாரங்களை சொல்லும் முன்னால் உண்மைக்கு புறமான தகவல்களை உறுப்பினர் சொல்கிறார் என்று சொல்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சொல்வதற்கு என்னிடம் Tamil Nadu public service commission, Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த 29/12/2013 குரூப் 1 தேர்வுக்காக வெளியிட்ட விளம்பரம் இருக்கின்றது. இந்த விளம்பரத்தில் டெப்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் 33 பேரும், அதே போல அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டாக்ஸ் வணிக வரி உதவி ஆணையாளர் 33 பணியிடங்களுக்காக விண்ணப்பங்கள் கோரப்படுகிறது. இதில் நியாயமாக முஸ்லிம்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள நடைமுறையின்படி இடஒதுக்கீடு தர வேண்டும். ஆனால் இந்த காவல் துணை கண்காணிப்பாளர்கள் 33 பேர்ல ஒரு இடம் கூட முஸ்லிம்களுக்கு கொடுக்கவில்லை. இதே போல போக்குவரத்து துறையில செய்யப்பட்ட ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்கள் இந்த நியமனங்களிலும் கூட முஸ்லிம்களுக்கு உரிய வகையிலே 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கடைபிடிக்கவில்லை. இதை நான் பதிவு செய்ய விரும்பும் போது இது உண்மைக்கு முரணான தகவல் என்று சொல்லி அதை பதிவு செய்ய அனுமதிக்கவில்லை. அதே போல தமிழ்நாட்டில் வேற எந்த அரசாங்கத்துக்கும் இல்லாத அளவுக்கு டெட்டு தேர்வில், ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீடை தமிழக அரசு கடைபிடிக்கவில்லை என்று National Commission for Schedule Caste ஒரு பெரிய மிகப்பெரிய குட்டை வைத்திருக்கின்றது. அது அந்த நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட்ல பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் டெட்டு தேர்வில் தமிழகத்தில் National Council for Teachers Education கொடுத்த அறிவுரையின்படி இடஒதுக்கீடை பெறக்கூடிய பட்டியலினத்து மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதே போல மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு அந்த தேர்வில் அவர்கள் பெறக்கூடிய மதிப்பெண்கள்ல தளர்வு கொடுக்க வேண்டும், கன்செஷன் கொடுக்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரை. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசும் கூட அது தொடர்பாக வெளியிட்ட முதலிலே வெளியிட்ட ஆணையில இந்த டெட்டு தேர்வில் பட்டியல் இனத்தவர்களுக்கு தேர்ச்சியில தளர்வு தரப்படும் என்று பிப்ரவரி 2011 அறிவித்தார்கள். ஆனால் நவம்பர் 2011 அறிவித்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு நடைபெற்ற 2012 2013 நடைபெற்ற டெட்டு தேர்வில் இடஒதுக்கீடு கடைபிடிக்கவில்லை. இதைதான் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட்ல குற்றம் அதை புகாராக தெரிவிக்கும் போது national commission for schedule caste தமிழக பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. இதை சுட்டிக்காட்டினால் இது ஆதாரம் இல்லை என்கின்றார்கள். எனக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தேவையில்லாத கருத்துக்களை ஆதாரம் இல்லாமல் ஆளுங்கட்சியினர் பேசும்போதெல்லாம் ஆதாரங்களை கேட்காத சபாநாயகர் அவர்கள் இந்த ஆதாரத்தோடும் பேசும்போது அவர்கள் அதை மறுக்கிறார்கள். இதுல என்ன சொல்றாங்கன்னா, national commission for schedule caste சொல்கிறது, தி ஆக்ஷன் ஆஃப் டிஆர்பி, அதாவது தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில மதிப்பெண் தளர்வு அளிக்காதது is arbitrary, தன்னிச்சையானது, அன்ஜஸ்ட் அநீதியானது, அன்லாஃபுல் சட்டவிரோதமானது, and against the reservation policy, இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிரானது என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இதை சுட்டிக்காட்டும் போது இதற்கெல்லாம் ஆதாரம் இல்லை, அவை குறிப்பிலிருந்து அது நீக்கப்படும் என்று தீர்ப்பளிப்பது என்ன நியாயம்? இறுதியாக நான் சென்னை நீலங்கரையில ஜனவரி மாதம் 7ஆம் தேதி தமீம் அன்சாரி என்ற 16 வயது சிறுவன் அங்குள்ள காவல் ஆணையாளர் புஷ்பராஜால் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டு அவர் சுடப்பட்டு கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து ஒரு சிறுவர்களை அணுகுவதற்கு எப்படி காவல்துறை நடக்க வேண்டும் என்று பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தை சொல்ல முற்பட்ட போது பேசுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நேஷனல், அதாவது ஜுவனைல் ஜஸ்டிஸ் சிஸ்டம், அதாவது சிறுவர்களுக்கான நீதிமுறை என்ன சொல்லுதுன்னா, ஒரு காவல்துறையில காவல் நிலையத்தில் வைத்து எந்த சிறுவர்களையும் விசாரிக்க கூடாது என்று சொல்கிறது. அவர்களை விசாரிக்க வேண்டும் என்றால் ஜுவனைல் போர்டில் தான் விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த 16 வயது பையனை துப்பாக்கியால் கொல்வதற்கு முயன்ற அந்த ஆய்வாளர் புஷ்பராஜ் மீது இபிகோ 307வது இந்திய குற்றவியல் சட்டம் 307 படி அட்டம் டு மர்டர் கேஸ் வந்து புக் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி அவர்கள் புக் பண்ணவில்லை. அவருக்கு 1 லட்சம் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டுவதற்கு எங்களுடைய பேச்சுரிமை மறுக்கப்பட்டதின் காரணமாக மனிதநேய மக்கள் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறது.
இன்று நான் சட்டமன்றத்திலே பேசும்போது தேர்தலிலே அதிமுக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் திருச்சியில, நாகர்கோயிலில், ஜோலார்பேட்டையில், இன்னும் பல ஊர்களில் தமிழகத்திலே கலைஞர் ஆட்சியில 2007 முஸ்லிம்களுக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீடு அதிகரித்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அதிகரித்து தரப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று அதிமுக சொன்னது. அதை நாங்கள் சட்டமன்றத்தில் பலமுறை சொல்லியிருக்கின்றோம். அப்படி அதிகரித்து தராதது மிகுந்த வருத்தத்திற்குரியது என்று நான் சொன்னது இது ஆளுநர் உரைக்கு புறம்பான பேச்சு என்று பதில் சொல்கிறார்கள். நேற்று ஆளுநர் உரையை தொடங்கி வைத்து பேசிய மார்க்கண்டேயன் பேசியது ஆளுநர் உரைக்கு தொடர்பான பேச்சு, அது சம்பந்தமில்லாத விஷயங்களை பேசுகிறார். ஆனால் அதற்கு எதிர்கருத்து சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு உறுப்பினர் துரைமுருகன் அவர்களுடைய கருத்துக்களை மட்டும் அவை விட்டு செலக்டிவாக தங்களுக்கு விருப்பமானது அவை குறிப்பில் இருக்கும், விரும்பாதது அவை குறிப்பை விட்டு வெளியேற்றப்படும் என்பது ஒரு பாரபட்சமான போக்கு என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த பின்னணியில சிவசங்கரனுடைய நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு போக்கை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது.